ஒரு விஷயம், கும்பம்னாலே குடம். குடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களை கண்டுபிடிக்கவே முடியாது. உள்ள எட்டி பார்த்தீங்கன்னா இருட்டா இருக்கும். உள்ள என்ன இருக்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். ஒரு பெண், கும்பராசி கும்பலக்னத்துல பெண்ணோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சவன் இது வரைக்கும் இந்த பூமியில இல்லை. ஒரு வலியை வந்து மீண்டும் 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 அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு தடவி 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 அந்த வலியை இன்னும் பெரிய ஒரு பெரிய பூகாந்தரமா கொண்டு வந்து அதை இன்னும் பிரளயமாக்கி விடுறது எல்லாமே இந்த கும்பராசி கும்பலக்ன பெண்கள் தான். தனிமையில கண் கலங்கி தன் தலையணையில அந்த கண்ணீர் சிந்தாத கும்பராசி கும்பலக்ன பெண்களே இல்லை எனலாம். எல்லாருக்கும் உழைச்சு கொட்டும், குடும்பத்துக்கு பில்லரா இருக்கும். ஆனா எல்லாருக்கிட்டையும் மிதி வாங்கும். அதாவது மிதி வாங்குறது இதுக்கு விதி தான் கும்பராசி கும்பலக்னம் பெண்கள். அதாவது எத்தனை மிதி வாங்கினாலும் திருந்தாத ஜென்மம். எங்க அப்பா நல்லவர், எங்க அண்ணன் நல்லவர், என் தம்பி நல்லவர், என் புள்ள நல்லா பாத்துக்கிறேன், என் புருஷன் நல்லா பாத்துக்கிறேன், நான் நல்லா இருக்கேன், நான் கும்ப மரியாதையோட இருக்கேன் அப்படின்னு வெளில சொல்லிடும். ஆனா வீட்டுல மிதி வாங்கும், விளக்கமா தெரி வாங்கும், செருப்படி வாங்கும், காரி துப்பப்படும், கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியப்படும் கும்பம்.